வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. சனி திசைனாவே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, நடக்கிறது நடந்து தான் தீரும். ப்ரிவென்ஷன் is better than க்யூர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம பாதுகாப்பாக பத்திரமா இருக்கணும். இருந்துட்டாவே பிரச்சனைகள் ஒன்றுமே கிடையாது. சரி, சனி திசை நடக்கும்போது என்னை பொறுத்தவரையில் நான் சனி திசையை பற்றி கேட்டால் ஒன்றுமே பண்ணாதுன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? இப்போ சனி திசை ஒவ்வொருத்தருக்கு சனி வந்து ஒவ்வொரு கட்டத்தில் இருக்கும். சனி மேசராசியில் இருந்து சனி திசை நடந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வெளிவாசம், வெளியூர் சுற்ற வேண்டிய நிலைமைகள் ஏற்படும். வாதம் நோய் ஏற்படும். பந்துக்கள் பிரச்சனை, இருக்கிற இடத்துல சேதங்கள் ஏற்படும் சொல்லி சொல்கிறாங்க. ரிஷப ராசியில் இருந்து சனி வந்து திசை நடத்தினா வெகு தன தானிய லாபம், ராஜ்ய லாபம், வியாபார தொழிலில் விருத்தி, தர்ம காரியங்களின் அதிகாரம் இவையெல்லாம் உண்டாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மிதுன ராசியில் சனி இருந்து திசை நடத்தினால் தனவரவு, சகோதரர்களுக்கு பிரச்சனை ஏற்படும், புத்திர நாசம் அல்லது தனக்கே ஆபத்து கூட ஏற்படும்ங்கிறாங்க. கடக ராசியில் இருக்கப்பட்ட சனி திசையிலும் தாய் வர்க்கத்தினருக்கு விபத்துக்கள் ஏற்படுங்கிறாங்க. தேச கிராம ஆதிபத்தியம், ஸ்ரீநாசம், பெண்களுக்கு கஷ்டம் ஏற்படுங்கிறாங்க. சிம்ம ராசியில இருந்து சனி திசை நடத்தினா தகப்பனாருக்கு நாசம் அல்லது தகப்பனாருக்கு ஆபத்து, தேச கிராம அதிகாரம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் சொல்லி சொல்கிறாங்க. கன்னி ராசியிலிருந்து சனி வந்து திசை நடந்ததுன்னா சேத்திர நாசம், இருக்கிற இடத்துல பிரச்சனை, தன நாசம், சகோதர வர்க்கத்துக்கு பிரச்சனை ஏற்படும் சொல்லி சாஸ்திரங்கள் வந்து சொல்லுதுங்க. துலாம் ராசியில் விசாக நட்சத்திரத்தினுடைய 1வது பாதத்தில் இருக்கப்பட்ட சனியினுடைய திசையில் ஆரம்பத்தில் சுக சௌக்கியமும் திசையின் கடைசியில் கஷ்டம் ஏற்படும் சொல்லி சாஸ்திரங்கள் சொல்லுது. துலா ராசியில் இருக்கப்பட்ட சனி திசையில் மண்டல அதிபதி, மண்டல அதிபதினா ஏதோ ஒன்றுக்கு தலைவராகுதல், உலக நாடு பூரா சுற்ற வேண்டிய நிலை, சுகம், புத்திரர், கண்களில் வந்து பிரச்சனை ஏற்படும் சொல்லி சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. தனுசு ராசியில் இருந்து சனியோட தசை நடந்ததுன்னா வெகு பாக்கியம், உடம்புக்கு பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுங்கிறாங்க. மகர ராசியில் இருக்கும் சனியின் திசையில் வெகு பாக்கியம், வெகு பாக்கியம்னா நிறைய நல்ல விஷயங்கள், கிராமம், பட்டினம், நகரம் இவற்றின் தலைவராதல், இது வந்து திசையினுடைய மத்தியில் ஏற்படும் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா சனி தசை 19 வருஷம்னா 9 வருஷம் முடிஞ்சு 9லேருந்து 10க்குள்ளே ஏற்படும்னு அர்த்தம். கும்பராசியை அடைந்த சனி திசையிலிருந்து புத்திரனுக்கு விபத்து ஏற்படுங்கிறாங்க. ருணம் லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. மீன ராசியில் இருக்கப்பட்ட சனியோட திசையில் பார்த்தீங்கன்னா நாடு பூரா சுற்றுது, தகப்பனாருக்கு விபத்து, அது சன்னியாசி குடும்பத்தில் பிஸ்னஸில் எங்கேயாவது பிரச்சனை ஏற்பட்டு சன்னியாசி ஆகக்கூடிய நிலைமைகளை ஏற்படுங்கிறாங்க. சேத்திர நாசம், கண்ணில் நோய் கூட வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த 1 4 7 10க்கு கேந்திரம்னு பேருங்க. கேந்திரத்தை உள்ள சனி திசையில் வந்து கலகம், மரணம் இவற்றை தரும் என்றும், இவை பொதுவாகவும் லக்ன கேந்திரத்தில் இருக்கப்பட்ட சனி திசையில் தேகத்தில் எரிவு, தினவு, ஸ்தானம் விட்டு வெளிதேச வாசம், ராஜகோபம், தலையில் ரோகம் இவை ஏற்படுங்கிறாங்க. இது உண்மைங்க. நான் 2 வருஷம் ஜெர்மனி போயிருந்தேன். தலையில் லேசாக என்னமோ ஒரு பபிள்ஸ் மாதிரி வந்திருக்கு, கரெக்டாக போச்சு பார்த்தீங்களா. ஜோதிடம்ங்கிறது உண்மைங்க. சில இடத்துல விதி விலக்கு இருக்கும், சரிங்களா. நான் அந்த உண்மையாக இருக்கிற காரணத்தினால தான் ஜோதிடத்தை வந்து நான் லேர்ன் பண்ணேன். இல்லைன்னா எனக்கும் ஜோதிடத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. என்னுடைய திருமணத்துக்கு கூட வந்து நான் வந்து ஜாதகம் பார்க்கவே கிடையாது. என்னுடைய ஒய்ஃபோட அப்பா தான் பார்த்துட்டு பொருத்தம் பார்த்தாரு. நான் யாரையும் பார்க்கவே கிடையாது, இன்றைக்கி வர பார்க்க கிடையாது. ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னால் தான் எனக்கு அந்த ஞானம் ஏற்பட்டது, சரிங்களா. ஸோ என்னை பொறுத்தளவு ஜோதிட உண்மை உங்களுக்கு எப்படியோ தெரியாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. உங்களுக்கு astrology, prediction, remedies, basic astrology, astrology higher education ஏதாவது வேணால் என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.